ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
ஸ்ரீ அழுவாதடா, அவங்கள பற்றி தான் உனக்கு தெரியும் இல்லை. அவங்க பொண்ணு காணாம போன வருத்தத்தில் அவங்க அப்படி பேசின்னு இருக்காங்க. நீ அழுவாதடா. போ, நீ உள்ளே போ, ரூமில் உட்காரு. உனக்கு நான் சாப்பிட ஏதாச்சும் எடுத்துகிட்டு வரேன்.
நீ எனக்கு ஒன்றும் வேண்டாம், போங்க.
அண்ணே, கண்டவளுக்காக உன் சொந்த தங்கச்சிய கை நீட்டி அடிச்சிட்டல நீ.
அருணா, அவ ஒன்றும் கண்டவ கிடையாது. இந்த வீட்டோட மருமக, அதுவும் மூத்த மருமக. அவளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை யாரா இருந்தாலும் கொடுக்கணும். நீயா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, பைரவியா இருந்தாலும் சரி. இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை என்ன வார்த்தை பேசிட்டா? இங்கே அவள ஒன்றும் ஓடி வரல. நாங்க எல்லாரும் ஒரே மனசோட அவ தான் வேணும்னு அவளை கட்டின்னு வந்திருக்கோம். குழந்தை போல மனசு இருக்கிற பொண்ணு, அவளை பார்த்து என்ன வார்த்தை கேட்டுட்டா? உனக்கு அவ அம்மா மேலேயும் வெறுப்பு, அவ அம்மா மேலேயே வெறுப்புன்னு தெரியும். ஆனா இவன் என்ன செஞ்சா உன்னை? நீ விரும்பின பாஸ்கர ஸ்ரீயோட அம்மா கட்டிக்கிட்டா, அது அப்பவே முடிஞ்சு போச்சு. இது வரைக்குமா நீ வன்மத்தை வச்சுன்னு இருக்கவ?
பாவம் சின்ன பொண்ணு, ரொம்ப மனசு கஷ்டப்படுறா. போங்க, எல்லாரும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. என் பொண்ணு எங்க போனான்னு தெரியல, எல்லாருக்கும் அவ தான் ரொம்ப முக்கியமா போயிட்டா. என் பொண்ணு எங்க நாசமா போனா உங்களுக்கு என்ன? பாத்தியாம்மா, இந்த வீட்டில் உன் பொண்ணுக்கு கொடுக்குற மரியாதையை பாத்தியா? நான் தான் கொஞ்சம் அமைதியா இருன்னு சொன்னேன்ல, போய் அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட ஏண்டி உன் கோவத்தை காமிக்கிற? நீ பேசின இந்த விஷயம் மட்டும் கிறிஷ்க்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், அத்தனை கூட பார்க்க மாட்டான்.
ச்சே, வர வர இந்த வீட்டுல கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை.
நீ பாருங்க அண்ணே, உங்க பொண்ணு எங்கேயும் போயிருக்க மாட்டா, அவ வந்துருவா, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அருணா, மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறீ. ஏம்மா அந்த ஆள் வந்து என்னை கொலை செய்யவா? முத இவ எங்க போயிருக்கான்னே தெரியலையே. சரி, நீ எதுவும் பேசாத, கிரிஷ் வர நேரம் தான், நான் அவன்கிட்ட சொல்லிக்கிறேன்.
என்ன இவரு, நான் ஒருத்தி வீட்டில் இருக்கிறேன், என்னை கண்டுக்கவே மாட்டேன்றாரு. என்னங்க என்னங்க?
என்ன பணம் ஏதாச்சும் வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஏன் என்கிட்ட பேச மாட்டேன்றீங்க? ஹாசினி அங்கே விட்டுட்டு வந்ததுலேருந்து என்கிட்ட ஒரு வார்த்தை பேசல. வீட்டுக்கு வரீங்க, சாப்பிட்றீங்க, போகிறீங்க. நான் ஒருத்தி இங்கே இருக்கிறதே மறந்துட்டீங்களா?
உன்கிட்ட எனக்கு இனிமே என்ன பேச்சு? கட்டிக்கின பாவத்துக்கு சாவர வரைக்கும் உனக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் செய்கிறேன்.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
இப்போ உன் நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாத, என்ன வேணும்னு சொல்லு, எனக்கு வயல்ல வேலை இருக்கு.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன விஷயம்?
எனக்கு ஹாசினியை பார்க்கணும் போல இருக்கு.
மறுபடியும் ஒரு நாடகமா?
நிஜமாவே எனக்கு ஹாசினியை பார்க்கணும் போல இருக்கு.
என்ன இங்க இருக்கிறப்போ இல்லாத பாசம் அவ வெளியே போனோன்னு அப்படியே பொங்குது.
அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது. எனக்கு அவளை பார்க்கணும்.
பார்த்து அவகிட்ட ஏதாச்சும் சண்டை போடணுமா, இல்லை என் தம்பியை கட்டிக்கோன்னு போய் கேட்கணுமா?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. இன்னமும் சொல்லப்போனால் அவளை வீட்டுக்கு கூப்பிட தான் நான் பார்க்கணுன்னு சொல்கிறேன்.
ஏன் என் பொண்ணு அங்கே நிம்மதியாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
ஏங்க, நான் பண்ணதெல்லாம் தப்புங்க. இங்கே ஒண்டியாக இருக்கவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவள் இல்லாமல் எனக்கு நிச்சயமாக இருக்க முடியலங்க. அவளை வீட்டுக்கே கூப்பிட்டுன்னு வந்துடலாம்.
அடட, இது என்ன புது கதையா இருக்கு? உனக்கு எப்பத்துல இருந்து அவ மேல இவ்வளோ பாசம் வந்துருச்சு?
ம் அவள் இந்த வீட்டை விட்டு போன அப்புறம்னே வச்சுக்கோங்களேன். இப்போ அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? நான் அவளை பார்த்து அவள் காலில் கையிலையாவது விழுந்து இந்த வீட்டுக்கு அவளை கூப்பிட்டுன்னு வந்துடணும், அவ்வளோதான்.
வேண்டாம் வேண்டாம், அவ அங்கேயே இருக்கட்டும், நிம்மதியா இருக்குவா, அங்கேயே நிம்மதியா இருந்துக்கிட்டோம். இங்க வந்து உன்கிட்ட வேலை செஞ்சு சாப்பிட வேண்டிய ஒரு வாய் சாப்பாட்டுக்கு கெஞ்சி கூத்தாடி வேண்டாம் வேண்டாம். அந்த நிலைமையில என் பொண்ணை பார்த்து பார்த்து எனக்கு போதும் ஆச்சு. இனியாச்சும் அவ சந்தோஷமா இருக்கட்டும்.
இங்கே பாருங்க, இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன். ஏன் மேலே சத்தியம், இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன். அவளை போய் கூப்பிட்டுன்னு வந்துடலாம். அவள் என்ன ஆசைப்படுறாளோ அவள் அதை பண்ணட்டும். நான் குறுக்க நிற்கவே மாட்டேன். என் தம்பியை கட்டிக்கோன்னு சொல்ல மாட்டேன். என் வீட்டிலேருந்து யாரையும் எங்கேயும் கூப்பிட மாட்டேன். இப்போ தான் எனக்கு ஒரு குடும்பத்தோட அருமை புரிஞ்சுது. நீங்கள் என்கிட்ட பேசாமல் இந்த வீட்டில் யாரும் இல்லாமல் ஒண்டியாக எனக்கு நினைக்கவே பயமாக இருக்குங்க. இத்தனையில் நான் என்ன சாதிச்சேன்? ஒன்றும் இல்லை. குடும்பம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க. எனக்கு இந்த வெறுமை வேண்டாம். நீங்கள் யாரும் இல்லாத இந்த வீடு வெறுமையாக இருக்குங்க. எனக்கு அது வேண்டாம்.
போன முறையும் இப்படி தான் அழுது நாடகம் பண்ணி அவளை போக விடாம பண்ண.
இல்லை, போன முறை மாதிரி இல்லை. நான் இந்த முறை முழுசாக மனசு மாறிட்டேன். அதை ஏன் சத்தியம்னு சொல்கிறேன். இல்லை,
சரி, வயல்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வந்து மத்தியானமா கூப்பிட்டுன்னு போறேன்.
நிஜமாவா? நிஜமாக கூப்பிட்டுன்னு போகிறீங்களா?
ம், நிஜமாதான். ஆனால் என் பொண்ணு என்ன முடிவு எடுக்கிறாளோ அதுதான்.
ம், நான் அவன்கிட்ட பேசுகிறேன். அவள் எவ்வளோ நாள் கழிச்சு வேணாலும் வரட்டும், மொத்தத்தில் வீட்டுக்கு வந்துட்டோம்.
சரி, ரெடியாயிரு, மத்தியானமா போகலாம்.
எப்படியாச்சு அவள் காலில் விழுந்தாச்சு, வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு வந்துடணும். அவள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல. எனக்கே தெரியாமல் அவள் மேலே அவ்வளோ பாசம் வச்சிட்ருக்கேன். எங்கள் அம்மா தம்பி பேச்சை கேட்டு அவளை ரொம்ப இம்சை பண்ணிட்டேன். இனி அவங்கள இந்த வீட்டு பக்கமும் சேர்க்கக்கூடாது.
ஐயோ, இந்த ரோட்ல வேற யாரும் இல்லையே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. வீட்டை விட்டு போகலான்னு டிசைட் பண்ணி வந்துட்டேன். ஆனால் எங்கே போகிறதுன்னு தெரியலையே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மறுபடியும் வீட்டுக்கே போயிடுட்டா? இல்லை, வேண்டாம் வேண்டாம். எனக்கு என்ன ஆனாலும் சரி, மறுபடியும் வீட்டுக்கு மட்டும் போயிடக்கூடாது. நான் யார் கூடயும் ஒழுங்கா ஃப்ரெண்ட்ஷிப் கூட வச்சுக்கிட்டதில்லை. இப்போ நான் எங்கே போட்டோம், என்ன பண்ணட்டும், எனக்கு ஒன்றுமே தெரியலையே. இவ்வளோ நேரத்துக்கு என்னை எல்லாரும் தேடி இருக்குவாங்களா? அம்மா தேடி இருக்குவாங்களோ? போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா என்னை போலீஸ் பிடிச்சிடுவாங்களா? ஐயோ, எனக்கு இதெல்லாம் நினைக்க நினைக்க பயமாக இருக்கு. ஏன் என் லைஃப் மட்டும் இப்படி ஆயிடுச்சு? அந்த ஸ்ரீயோட லைஃப் நல்லா இருக்கக்கூடாதுன்னு என்னென்னமோ பண்ணேன். கடைசியில் அதெல்லாம் எனக்கே திரும்பிருச்சு. இப்போ அவன் நல்லா இருக்கிறா. நான் தான் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். என் வாழ்க்கை தான் ரொம்ப மோசமாக போயிடுச்சு. Sri, I'm really sorry Sri.
என்னாச்சு? என்ன பேச்சு சத்தாலும் பயங்கரமா இருக்க? வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா?
அதோ கிரிஷ் வந்துட்டான். வாப்பா கிரிஷ். கிரிஷ்,
அத்தா என்னாச்சு? பாட்டி ஏன் அத்தா அழுகுறாங்க? என்ன பிரச்சனை? மாமா திருப்பி வந்து ஏதாச்சும் கத்துனாரா என்ன?
ஐயோ கிரிஷ், அதெல்லாம் இல்லை கிரிஷ். கிருத்திகாவை காலையிலேருந்து வீட்டில் காணோம்.
என்ன கிருத்திகாவை காணோமா?
ஆமாப்பா, காலையில் போயிருக்கா, இன்னும் வரல. அதான் உங்கள் அத்தை பயந்து அழுதுட்டுருக்கா.
என்ன அத்தை சொல்றீங்க? அவ வேற எங்கேயும் போக சான்ஸ் இல்லையே. எல்லாத்துக்கும் மேல ஆஃபீஸ்க்கு வந்தாலே என்ன பார்க்க?
என்ன, உன்னை பார்க்க ஆஃபீஸ்க்கு வந்தாளா? எதுக்கு? என்னப்பா சொல்ற, உன்னை பார்க்க வந்தாளா?
ஆமா பாட்டி, என்கிட்ட பேசணும்னு வந்தா.
என்ன பேசினா? ஏதாச்சும் சொன்னாளா? என்ன சொன்னா?
நீங்க ஏன் அத்தை அப்படி பதட்டப்படுறீங்க? என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு வந்தா. மன்னிச்சிடுங்க மாமா, நான் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன்னு சொன்னா. சரி, அவ வீட்டுக்கு தான் வந்திருக்குவான்னு நினைச்சேன். ஆனா எங்க போனா? அத்தை, ஒருவேளை அவ உங்க வீட்டுக்கு போயிருக்குவாளோ?
இல்லை கிரிஷ், அப்படி போயிருந்தா மாமா ஃபோன் பண்ணி கிருத்திகா மட்டும் வந்திருக்கா, நீ ஏன் வரலன்னு கேட்டிருக்குவாரல்ல.
ம், அதுவும் சரிதான். சரி, அப்போ எங்க போயிருக்குவா?
தெரியலையேப்பா. ப்ளீஸ் கிரிஷ், இந்த அத்தை பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சிட்டு என் பொண்ணை கொஞ்சம் தேடி தாயே.
ஆமாப்பா, பாவம் வயசு பொண்ணு எங்கே இருக்காளோ, கொஞ்சம் தேடு போப்பா.
சரி சரி, பதட்டப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். நானும் அப்படியே போய் தேடுறேன்.